இறைவனுக்கு வணக்கம். கேட்டை நட்சத்திரத்துக்காரர்களுக்கான பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். குரு பெயர்ச்சியிலிருந்து பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சிறப்பான காலகட்டமாகும். இதே போன்று இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள இந்த குறுகிய காலகட்டங்கள் மட்டுமே நன்மையான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மட்டுமே திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் இல்லாதவர்கள் தொழில் கிடைக்கும், அரசு வேலைக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள், கூடுதல் நன்மைகள், ப்ரமோஷன் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் பலவிதமான சிறப்பான பலன்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகளை இருபது ஐம்பது பெர்சன்ட் செயல்பட்டாலும் தீமைகள் அதைவிட கூடுதலாக எழுபது சதவீதம் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதனால் என்றால் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் உள்ள காலகட்டங்கள் நன்மையான பலன்கள் கொடுப்பதற்கு பதிலாக தீமையான பலன்களை அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இதில் உண்டு. எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இல்லாவிடில் தீமைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் வந்து திருமணம் கைகூடும் பொழுது நல்ல இடத்தில் வரநல அமையாமல் பலவிதமான இன்னலுக்கு ஆவாத ஆளாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் வரன் தேடும் விஷயத்தில் கவனமாக இருந்து தீர்க்க விசாரித்து தீர விசாரித்து செய்வது வெகு சிறப்பானதாக கருதப்படும். எனவே இந்த காலகட்டத்தில் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணத்திற்கு முயற்சி செய்தால் தீர விசாரித்து மட்டுமே முடிவெடுக்க வேண்டும். இல்லாவிடில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. ஏனெனில் நான்காம் இடத்தில் சனியும் ஏழாம் இடத்தில் குருவும் அஞ்சாம் இடத்தில் ராகுவும் உள்ளதனால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திலும் பல பிரச்சனைகளை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் குதூகலம் இல்லாமல் சோம்பேறியாக தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட்டு நிம்மதி இல்லாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எனவே கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வமானது காளிகாம்பாளை வழிபட்டு வந்தாலோ அல்லது துர்க்கையம்மனை வழிபட்டு வந்தாலோ இவர்களுக்கு இடையூறுகள் நீங்கி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதை விடில் பதினெட்டு சித்தர்களை பூஜித்து வந்தால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வடமேற்கு அதாவது தென்மேற்கு திசையில் ஏதாவது கருப்பசாமி, முனியசாமி போன்ற தெய்வங்கள் இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த மாதிரி உள்ள சாமிகள் இருக்கும் இவர்களுக்கு அந்த வீட்டின் அருகே தென்மேற்கு திசையில் அரை கிலோமீட்டர் என்பதை விட அதிகபட்சம் இரநூறு அடி முந்நூறு அடி தூரத்தில் கூட இந்த மாதிரியான கோயில்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே அந்த தெய்வத்தை வழிபட்டு வந்தால் கூட இவர்களுக்கு பலவிதமான தீமைகள் நீங்கி நன்மைகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து ரிஷியின் சாபம் பெற்றுள்ளதால் இந்த காலகட்டத்தில் அந்த சாபங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பதினெட்டு சித்தர் வழிபாடு செய்து கொண்டு வந்தால் இவர்களுக்கு சாபங்கள் நீங்கி நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ள கட்டமாக கருதப்படுகிறது. எனவே பதினெட்டு சித்தருடைய வழிபாடே இவர்களுக்கு சாலச் சிறந்தது.